நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெசிடென்சியல் ஜோனில் ஏகப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் ஸ்டார்ட் பண்ணி நல்ல குரோத் ஆயிட்டு இருக்கிற sithalapakkam viveakandha nagar. Sithalapakkam viveakandha nagar எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, sithalapakkam Yamaha ஷோரூம்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். Sithalapakkam viveakandha nagar C M D A அப்ரூவ்டில் layout பட்டாவோட நாற்பதுக்கு அறுபது லேண்ட் டைமென்ஷன் வந்து நாற்பதுக்கு அறுபது டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெசிடென்சியல் ஜோனில் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ரீசேலுக்கு கொடுக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் நார்த் ஃபேஸிங்கில் ரெசிடென்சியல் ஜோனில் அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்ட் ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி கொடுத்துருக்காங்க. அதாவது ஃப்ரண்ட் சைஸ் வந்து நாற்பது, நாற்பதுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற ரோடோட சைஸ் வந்து இருபத்தி நாலு அடி கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாராளமாக ஜி ப்ளஸ் த்ரீ வரைக்குமே பிளான் பண்ணுற அளவுக்கான ஜோன் தான் இருக்குது. ஸோ பர் ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பர் ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. பேங்க் லோன் எலிஜிபிலிட்டியோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கிளியர் டைட்டிலில் sithalapakkam ஆன் மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வர்றதுனால என்ஓசி அப்ரூவல் தேவையே இல்லை. தாராளமாக கிளியர் டைட்டிலில் இருக்குது. நீங்கள் பேங்க் லோன் போனீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட வந்து நீங்கள் தாராளமாக லோன் வாங்கலாம். நாற்பதுக்கு அறுபது ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கிறதுனால சப்டிவிஷன் பண்ண முடியுமா? ஏன்னா சில பேர் வந்து அதில் ஆஃப் கிரவுண்டு கிடைக்குமான்னு கேட்பாங்க. சப்டிவிஷன் பண்ண முடியாது. டைரெக்டாக ஒரு கிரவுண்டு ஒரே பீஸாக தான் கொடுக்குறாங்க. இதனுடைய ரேட் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பர் ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா நெகோசியேஷனோட கொடுக்குறாங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. லே அவுட்டாக போட்டு ஃப்ரெஷ்ஷான டாக்குமெண்ட்டோட அவங்க ரிலீஸ் பண்ணலை. ஏற்கனவே லே அவுட் போட்டு அதை ஒருத்தவங்க வாங்கி அதிலிருந்து அவங்க ரீசேலுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு எம்டி மனை, காலி லேண்டு, ரீசேல் ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் ஒரு எம்டி லேண்ட் வாங்க போகும்போது என்ன யோசிச்சிடுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து அந்த காலி மனை வாங்கும் போதே என்ஓசி வேணும், ஸோ பேங்க் அப்ரூவலுக்கே ஒரு ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் என்ஓசி வேணுங்கிற மாதிரி யோசிச்சிடுறாங்க. ஸோ ஒரு எம்டி லேண்டுக்கு என்ஓசி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. தாராளமாக பேங்க் லோன் கிடைக்கும். நீங்கள் அதில் ப்ராப்பர்ட்டி டெவலப் பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தான் என்ஓசி வேணும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு வர வியூவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்மளுமே ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இதில் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். Apartment, individual properties, villas, gated community properties, காலி மனை, commercial properties, commercial buildings, commercial land அப்படின்னு ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து நீங்கள் வீடியோ வந்து பாருங்கள். உங்களுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். அவங்கக்கிட்ட நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு கூடுதல் தகவல்கள் சொல்லுவாங்க. இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் ரீசேல் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க உங்களுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டியை சிறந்த முறையில் ரீசேல் பண்ணி கொடுப்பாங்க. Y T PROPERTIESலேருந்து யாசர் தாரிக்.